அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jomson Balabharathi. நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து ஜாம்சனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிவிசி யூபிவிசி பற்றின டீட்டெயில் எல்லாம் சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ spc மெட்டீரியல் வந்திருக்கு. இந்த spc மெட்டீரியலில் வெயிட் பேலன்ஸ் பற்றி எல்லாம் கேட்டீங்க, அதெல்லாம் சொன்னோம். பாருங்கள், இந்த கலர் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வந்து மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் வெயிட் பேலன்ஸ் என்னென்ன இருக்குது, என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரு ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அதை தாண்டி இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு யூபிவிசி மெட்டீரியலில் எந்த அளவுக்கு வெயிட், அதையும் தாண்டி எந்த அளவுக்கு வெயிட் பேலன்ஸ் ஆகும் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து லைவாக காமிக்க போகிறோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெளியில் வந்து ஒரு கார் நிப்பாட்டி கார் மேலே நம்ம கார் மேலே நம்ம மெட்டீரியல் வந்து ஏற்றி நம்ம உங்களுக்கு காமிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு இந்த spc மெட்டீரியல் பாருங்கள். spc மெட்டீரியல் எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த எட்ஜ் பேண்ட் எட்ஜ் பேண்ட் வந்து எப்படியெல்லாம் நாங்கள் வடி வடிவமைச்சிருக்கோம், எப்படியெல்லாம் நம்ம அதை யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைக்கு தகுந்தாப்புல நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எட்ஜ் பேண்ட் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் you spc material ஸ்பெசிஃபிக்காக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. இது சென்டரில் வர லேயர், அதே மாதிரி லாஸ்ட்லையும் இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு ஏத்தாப்புல தான் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த என்ன சொல்கிறது உங்களுக்கு எட்ஜ் பேண்டை வந்து நாங்கள் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். இது வந்து எட்ஜ் பேண்ட் வந்து ஸ்பெசிஃபிக்காக இதுக்காகவே நான் வந்து டை போட்டு ஸ்பெஷலாக நம்ம வந்து இதை பண்ணியிருக்கோம். இது ரொம்ப டைட்டாக உங்களுக்கு பிடிச்சிக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன், வாங்க பாரு பாருங்கள். அப்ளை பண்ணுற பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதோட டையும் நான் இங்கே வடிவமைச்சிருக்கிற இந்த டையும் ரெண்டும் கரெக்டாகவே மேட்ச் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா நீட்டாக உங்களுக்கு அப்ளை பண்ணி தட்டி விட்டோம்னா போதும், அழகாக மேட்ச் ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா டைட்டாக பிடிச்சிக்கும், எந்த ஒரு பெண்டோ கிராஸோ அந்த மாதிரி எதுவும் இருக்காது. நம்ம ஆல்ரெடி பி யூபிவிசியில் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பெண்டு அந்த மாதிரி இருக்கும், அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நீட்டாக இருக்கும். இதில் வந்து வெயிட் வந்து எவ்வளோ வேணாலும் வெயிட் பேலன்ஸ் ஆகும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க என்ன சொல்கிறது உங்களுக்கு லைவாக உங்களுக்கு நான் வந்து அடுத்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். உங்களுக்கு எப்படி இது இன்னும் என்னென்ன பேலன்சிங் இது இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் லைவாக காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இந்த சின்ன பேனல் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் spc பேனல்லேருந்து ஒரு பிட்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பேனலில் வந்து நான் உங்களுக்கு கார் டிரைவ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். வீல் ஏற்றி நிப்பாட்டி உங்களுக்கு இந்த பேனலில் நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பெரிய பேனல்லையும் வந்து நான் உங்களுக்கு கார் ஏற்றி காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இதுதான் நான் உங்களுக்கு வந்து லைவாக காமிக்க போகிற spc மெட்டீரியலோட வெயிட் பேலன்ஸ். நல்லா பார்த்துக்குங்க. இந்த சின்ன பீஸில் நான் வந்து உங்களுக்கு காரில் ஏற்றி காமிக்க போகிறேன். வச்சு காட்டுப்பா.
பாருங்கள், சின்ன பேனல் தான். ஒரு ஒருத்தர் ஏறி நிற்கிறாரு, நடக்கிறாரு, அந்த அளவுக்கு வந்து இது வந்து வெயிட் பேலன்ஸ் ஆகும். இருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரில் நான் உங்களுக்கு ஏற்றி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கார் மூவ் ஆகிட்டுருக்கு பாருங்கள். வீல் மேலே அழகாக ஏறி கீழே இறங்கிட்டு இருக்கு பாருங்கள். எதுவுமே ஆகலை. பேனல் ரொம்ப ஹெவியாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. பின்னாடி வீலும் மேலே ஏறுது, அதையும் பார்க்குறீங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ அடுத்து வந்து பேக் சைடு பே பேக் வீல் ஏற்றி நிப்பாட்டி காமிக்கிறேன், அதையும் பாருங்கள். ரொம்பவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்பவே அருமையான பேலன்சிங்கு, ரொம்ப வெயிட் பேலன்சிங். ரொம்ப இந்த மாதிரி லைவாக உங்களுக்கு வேறு எந்த பிராண்ட்லேயும் எந்த மெட்டீரியல்லையும் வந்து இது நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வெயிட் பேலன்ஸு. ஒரு பிரீஸா கார் ஃப்ரண்ட் வீலோட இன்ஜின் வெயிட் ஃபுல்லாகவே ஃப்ரண்ட் வீலில் இருக்கும். அது எவ்வளோ பேலன்சிங்காக எவ்வளோ மெதுவாக இறங்குது அதை பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி பெரிய பேனல், அடுத்து நெக்ஸ்ட் வந்து பெரிய பேனல் வச்சுருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு வந்து ஏற்றி காமிக்க போகிறேன், வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொதல் வந்து ஒரு சின்ன பேனல் நம்ம ஏற்றி பார்த்தோம். அடுத்து வந்து இப்போ லென்த்து பெரிய பேனல் நான் வச்சுருக்கேன். இந்த பெரிய பேனலில் வந்து ஃபுல்லாக அப்படியே கார் நான் ஏற்றி காமிக்க போகிறேன், வாங்க பார்க்கலாம். வாங்க இப்போ கார் ஏற்ற போகிறோம் பாருங்கள். ரெண்டு வீலையும் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன பிட்டில் ஏற்றி காமிச்சோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் பேனலு டப் ரெண்டு வீலுமே பேனல் மேலே ஏறி இறங்குது. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப அருமையாக இருக்குது பேனலு, ரொம்ப அருமையாக வெயிட் பேலன்ஸ் ஆகிட்டுருக்கு. நீங்கள் நல்லா பார்க்குறீங்க பாருங்கள். பேக் வீல் ஃப்ரண்ட் வீல் ஏறி இறங்கிடுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்க இப்போ பேக் வீல் ஏறி இறங்கிட்டு இருக்கு. எவ்வளோ பேலன்ஸ் ஆகி நிற்கிது பாருங்கள். பேனல் வந்து எவ்வளோ ஒரு குவாலிட்டி இருந்தால் இந்த அளவுக்கு வெயிட் பேலன்ஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்க்க முடியுது. பாருங்கள், உங்களுக்கு டச் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். அந்த பேனலோட ஃபுல் வெயிட், காரோட ஃபுல் வெயிட்டு பேனல் மேலே தான் இருக்குது. எந்த ஒரு சின்ன ஒரு இதுவும் இல்லாமல் நீட்டாக இருக்குது பாருங்கள் பேனல். உங்களுக்கு அந்த கார் ஏறி போன அந்த லேயர் உங்களுக்கு தெரியுது பாருங்கள். அது பார்த்தீங்கன்னாவே நல்லா தெரியும். ரெண்டு லேயரும் ஏறி போயிருக்கு பாருங்கள். சேம் அதே இடத்துல மறுபடியும் ரிவேர்ஸில் ஏற்றி காமிக்கிறோம் பாருங்கள். ஏற்றி நிப்பாட்டியிருக்கோம் கார். உங்களுக்கு வந்து ஏற்றி இறக்குனாலும் கூட வேறு மாதிரி இருக்கும். ஏற்றி பேலன்ஸ் பண்ணி நிற்கிது உங்களுக்கு கார் உங்களுக்கு. அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடில் வந்து இன்ஜின் வெயிட்டோடு இருக்கும் உங்களுக்கு பாருங்கள். அதுவும் அதே மாதிரி சேம் அதே மாதிரி ஏற்றி நிப்பாட்டி காமிக்கிறோம் பாருங்கள்.
ரைட் பாருங்கள், வெயிட் பேலன்ஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு பெரிய உதாரணம் நமக்கு எதுவுமே தேவையில்லை. பாருங்கள், ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம ஓவரால் வீடியோ எல்லாமே காமிச்சிட்ருக்கோம். பேனலில் வந்து பேலன்ஸ் பண்ணி வண்டி இவ்வளோ நேரம் மேலே வந்து வீல் வந்து ஃப்ரண்ட்டு இன்ஜின் வெயிட்டோட பேலன்ஸ் ஆகி நின்றுருக்கு. பாருங்கள், வண்டி கீழே இறக்கிட்டாங்க. அந்த லேயர் மேலே நம்ம வீல் ஏறி இறங்குறதுக்கான அந்த தடமும் உங்களுக்கு தெரியுது. பாருங்கள், பேனல் எடுத்து காமிக்கிறாங்க பாருங்கள், நீட்டாக இருக்கும். சேம் உங்களுக்கு எந்த ஒரு சின்ன ஒரு டேமேஜ் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா spc மெட்டீரியலோட என்ன சொல்கிறது உங்களுக்கு ஒர்த் அப்படின்னா ஒரு சின்ன லேயர் பாருங்கள், காமிக்கிறாங்க பாருங்கள். ஒரு சின்ன லேயரும் கூட எந்த ஒரு சின்ன பாதிப்பும் இல்லாமல் இந்த பொசிஷன் இருக்குது. அதனால தான் இதில் வந்து நாங்கள் கட்டில் முத கொண்டு செஞ்சு தரோன்னு சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வியட்நாம்லேருந்து ஜாம்சன் பாலபாரதி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து இம்போர்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த பேனல் இந்தியாவில் நம்ம தான் மொத மொத வந்து இம்போர்ட் பண்ணி இதை வந்து நம்ம உங்களுக்கு நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். இந்தியா ஃபுல்லாகவே நம்ம தான் சப்ளை பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட இருந்து மட்டும்தான் உங்களுக்கு இந்த spc மெட்டீரியல் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா டோட்டல் நம்ம இந்தியா ஃபுல்லாகவே நம்ம தான் சப்ளை பண்ண போகிறோம். இது அந்த அளவுக்கு வெயிட் பேலன்ஸான மெட்டீரியல், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னாக்க வியட்நாம்லேருந்து நம்ம எடுக்கிற இந்த மெட்டீரியலில் இன்னும் எக்ஸ்ட்ரா இன்னும் என்னென்ன செய்ய முடியும், அதில் என்னென்ன இருக்குது, அதெல்லாம் நாங்கள் மறுபடியும் இன்னும் இன்னொரு டைம் வியட்நாம் விசிட் பண்ணிவிட்டு அங்கே அவங்க என்னென்ன இந்த மெட்டீரியலை வச்சுட்டு அவங்க என்னென்ன இன்னும் செய்கிறாங்க அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு சேம் அதே மாதிரி நம்ம ஊர்லேயும் நம்ம இடத்துக்கும் அதே மாதிரி செஞ்சுக்கலாம்னு சொல்லி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இன்னும் உங்களுக்கு வந்து நல்லா வந்து இந்த மெட்டீரியல் வச்சுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு சிறப்பாக செஞ்சு தர முடியுமோ சைட்டில் அந்த அளவுக்கு நாங்கள் சிறப்பாக செஞ்சு தரத்துக்கு நாங்கள் உங்களுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். நீங்கள் அணுக வேண்டியது ஜாம்சன் பாலபாரதியை. ஏன்னா சேலம் அஞ்சு ரோட்டில் சிட்கோ இண்டஸ்ட்ரியில் எங்களுடைய ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் வந்து மெட்டீரியல் spc மெட்டீரியல் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எது வேணுனாலும் எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்துங்க. எங்கள் கீழே.